வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு பங்கு கொள்பவர் சமூக ஆர்வலர் திரு கலியமூர்த்தி அவர்கள். ஐயா வணக்கம். திருச்சியில் மக்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்க பிரச்சனைகள் என்ன?
வணக்கம். என்னுடைய சமூக பணி வந்து கடந்த 10 ஆண்டு காலமாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எங்கள் துறையூர் வட்டப்பகுதியில் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து மக்கள் அன்றாடம் சந்திச்சுட்டு இருக்காங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா நிறைய இந்த துறையூர் பகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கனாக்கா நிறைய விவசாய குடும்பங்கள் விவசாய சார்ந்த தொழில் தான் நிறைய செஞ்சிட்ருக்கிறாங்க. அவங்கள பார்க்கணும்னா நிறைய இந்த விவசாயத்துக்கு வேண்டிய அடிப்படையான வந்து நீர் ஆதாரம் தான். அந்த நீர் ஆதாரத்தை வந்து இது வரைக்கும் அரசாங்கம் வந்து சரியான முறையில் செஞ்சு கொடுக்கல. ஏரிகளை தூர்வாரி இந்த கால்வாயிலெல்லாம் சரி பண்ணி வரத்து வாய்க்காலெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்கனாக்கா நிறைய நீர்நிலைகளில் நீரை தேக்கி வச்சு விவசாயம் செய்ய முடியும். அது வந்து சரியான முறையில் அங்கே வந்து நடைபெறாமல் இருக்குது. இந்த சுற்றி கிராம பகுதிகளெலாம் இருக்கிறனால இந்த துறையூரில் வந்து அரசு மருத்துவமனையெல்லாம் இருக்குது. அதில் வந்து என்ன ஆகுதுன்னா விரிவாக்கம் பண்ணலை அவங்க. இந்த அரசு மருத்துவமனையை விரிவாக்கம் பண்ணாமல் அப்படியே புதிய கட்டடங்கள்லாம் கட்டி வச்சுக்கிட்டு இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு அவசர சிகிச்சை இந்த மாதிரி ஏதாவது வந்தது, பொதுமக்களுக்கு ஒரு பாதிப்பு வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா அருகில் உள்ள திருச்சி நகரத்தை நோக்கி தான் எல்லாருமே போயிட்டு செஞ்சிட்ருக்காங்க. இங்கே என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த மருத்துவமனையிலே எல்லா மருத்துவ வசதியிலே செய்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டதுனாக்க ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது ஒன்று சொல்கிறேன். அடுத்து வந்து என்ன கேட்டிங்கன்னா இந்த போக்குவரத்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா இன்னும் நிறைய பேருந்துகள்லாம் நிறைய இயக்கணும். இப்போ வந்து நிறையான்னு கேட்டிங்கன்னா அரசு பேருந்து இன்னும் என்ன பண்ணிடுறாங்க, குறைச்சிட்டாங்க. வார கடைசி இந்த வெள்ளி சனி ஞாயிறு இந்த மாதிரி நாட்கள்லாம் சென்னை போன்ற பெருநகரங்களுக்கு பஸ்ஸு இயக்கிறதுனால எங்கள் பகுதியில் வந்து பஸ்ஸு போக்குவரத்தெல்லாம் குறைஞ்சி போயிருக்கு. அப்படிங்கிறதுனால அவங்க அந்த பஸ்ஸெல்லாம் இயக்கி இது கொண்டு வரணும் அப்படிங்கிறது.
எம்ஜிஆர் காலத்திலேருந்தே திருச்சியை வந்து தலைநகராக்குன்னு சொல்றாங்க. இது சாத்தியமா?
நிச்சயமாக சாத்தியப்படுங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா திருச்சி மாவட்டத்தை வந்து தமிழ்நாட்டுடைய இரண்டாவது தலைநகரமாக ஆக்குறதுல வந்து நிச்சயம் சாத்தியப்படும். அந்த மாதிரி செயல்பட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா மக்களுக்கும் அது பயனுள்ளதாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவருடைய காலத்திலிருந்து இந்த கருத்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இது வந்து இது செயல்படுத்துறதுக்கு யாரும் இது வரைக்கும் முன்னெடுத்து எந்த விதமான செய்யலை. ஏன்னா இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அனைத்து விஷயங்களுக்கும் நம்ம வந்து சென்னை நோக்கி தான் போக வேண்டியிருக்கு. தென் மாவட்டத்திலேருந்து வரக்கூடிய மக்களாக இருக்கட்டும், திருச்சியில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், எல்லாம் சென்னையை நோக்கி படையெடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அந்த மாதிரி மக்கள் வந்து ரொம்ப சிரமப்படாமல் இருப்பதற்கு இரண்டாவது தலைநகரமாக வந்து திருச்சிராப்பள்ளி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா தென் மாவட்ட மக்கள் இன்னும் நிறைய பயனடைவாங்க அப்படிங்கிறது என்னுடைய ஒரு நல்ல கருத்துங்க. அதுக்குரிய முகாந்திரங்கள்லாம் இருக்குது. ஏன்னா திருச்சி வந்து இரண்டாவது தலைநகரமாக ஆக்கிறதுக்குரிய அனைத்து தகுதிகளும் வந்து திருச்சி மாவட்டத்துக்கு இருக்குது. ஏர்போர்ட் இருக்குது, திருச்சி ரயில்வே ஜங்ஷன் இருக்குது, காவிரி ஆறு ஓட்டங்கள்லாம் நீரோட்டங்கள் இருக்குது, BHEL, OFT இது போன்ற பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் நிறைய இருந்துக்கிட்டு இருக்குதுங்க. தலைநகரமாக கொண்டு வர்றதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள்லாம் இருக்குது. அது கொண்டு வரலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்துங்க.
இப்போ திருச்சியில் வந்து வாரிசு அரசியல் வளர்ந்துக்கிட்டு இருக்கு, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது அந்த மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்குங்க. அது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியல், ஆரோக்கியமான அரசியலுக்கு இது வந்து நல்லது இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்துங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரே மனநிலையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுதான். இப்போ வாரிசு அரசியல்னா எப்படி வரும்? ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதி அடிப்படையில் வரும், இல்லை அவங்களுடைய செல்வாக்கு அடிப்படையில் அரசு வந்துட்டுருக்கோம். முன்னர் வந்து ஒரு இனத்தில் வந்து இருந்தாங்க, இப்போ வந்து வேறு ஒரு இனத்தில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து இந்த வாரிசு அரசியல் மாதிரி வந்துட்டுருக்கு. இது முழுக்க மாறணுங்க. இன்றைக்கி ஒரு சாதாரண பாமர மக்களும் வந்து மந்திரி ஆகலாம், எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து ஏற்படணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. தலைநகரம் ஆக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா தலைநகரத்துக்கு வேண்டிய அனைத்து வசதிகளையும் செய்யறதுக்கு அரசாங்கம் முன் வரும் இல்லைங்களா?
ம். ம்.
அந்த அடிப்படையில் வந்து அந்த வசதிகள்லாம் வந்தால் நல்லாயிருக்கும்.
ஐயா, இப்போ திருச்சியில் அரசு மருத்துவமனைகள் செயல்பாடு எப்படி உள்ளது?
திருச்சி அரசு மருத்துவமனை மகாத்மா காந்தியுடைய நினைவு அண்ணல் மருத்துவமனையில ஒரு பெரிய மருத்துவமனை இருக்குங்க. ஆனால் அந்த மருத்துவமனையில் எல்லா வசதிகளும் இருக்குது, போதாத குறைக்கு மருத்துவக் கல்லூரி அங்கேயே இருக்குது. இருந்தாலும் திருச்சியை மட்டும் மையப்படுத்தி இல்லாமல் அதை சுற்றி இருக்கக்கூடிய வட்டங்கள், தாலுக்காலாம் இருக்கு இல்லைங்களா, அந்த தாலுக்காவில் உள்ள ஒவ்வொரு அரசு மருத்துவமனையும் நல்ல தரம் உயர்த்தி நல்ல மருத்துவ வசதி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இன்னைய சூழலில் நிலவிட்டு இருக்குங்க. இது செஞ்சாங்க அப்படின்னா நிறைய வந்து மக்களுக்கு பயன் கிடைக்கும்.
திருச்சியில் தொடர்ந்து போக்குவரத்து நெரிசலாகிட்டே இருக்குது, என்னதான் தீர்வு இது?
போக்குவரத்து நெரிசல் இருக்கிறது உண்மைதானுங்க. என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ கூட சமீபத்தில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ரயில்வே மேம்பாலம் ஒன்று போட்டதுனால திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலேருந்து உறையூர் மற்ற இந்த ஜங்ஷன் போகிற பகுதியெல்லாம் போக முடியாமல் வேறு வழி மாற்று வழி தடங்களாக தான் நம்ம போயிட்டுருக்குறோம். இப்போ முக்கியமாக வந்து திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் ஒரு நகர பேருந்து நிலையமாக இருக்குது. இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவெறும்பூர், BHL, OFT இதெல்லாம் போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மார்க்கெட்டுங்கிற வழியை தான் கடந்து போக வேண்டியிருக்கு. மார்க்கெட்டுங்கிறதுல எல்லா மக்களும் கூடக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அந்த வழியாக பஸ்ஸெல்லாம் போகுது, ஆட்கள்லாம் போகிறாங்க அப்படிங்கும்போது நிச்சயம் நெருக்கடி ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அதன் அருகாமையிலே வந்து ஜங்ஷன் இருக்குதுங்க. ஜங்ஷனுக்கு மக்கள் நிறைய போகிறாங்க, பக்கத்தில் இருக்குது. அதுக்கு அடுத்த பக்கம் பார்த்திங்கன்னா நிறைய நகர வளர்ச்சிலாம் இருக்குது. இந்த உறையூர், தில்லைநகர் இதெல்லாம் முக்கியமான பிரதானமான ஏரியாவில் இருக்கிறனால மக்கள் மூமெண்ட்ஸு போயிட்டு இருக்காங்க. இந்த போக்குவரத்தெல்லாம் ஓரளவு குறைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்க பைபாஸ் மாதிரி புதிய சாலைகள் அமைக்கணுங்க. வெளியில் அந்த பைபாஸ் மாதிரி புதிய சாலைகள் அமைச்சு போட்டு இது பண்ணணும். இல்லை அப்படின்னா சென்னை போன்ற பெருநகரில் இருக்க மாதிரி மெட்ரோ ட்ரெயின் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரியுடைய வசதிகள்லாம் செய்து கொடுத்தா அந்த சாலை போக்குவரத்தெல்லாம் குறையுங்க.
இப்போ தொடர்ந்து திருச்சியை நோக்கி இப்போ மாணவர்கள், இளைஞர்கள் வந்து வேலைவாய்ப்புக்காண்டி அதிகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு என்னவா தீர்வா அமையும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது திருச்சி மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா அதை சுற்றி சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள், ஏழை எளிய மக்கள், அன்றாட வேலை செய்யக்கூடிய மக்கள்லாம் வந்து வேலை வாய்ப்பை தேடி திருச்சி நோக்கி தான் எல்லோரும் போயிட்டுருக்கிறாங்க. நிறைய பேர் அங்கே போயிட்டுருக்காங்க. அந்த வேலை வாய்ப்புங்கிறது உள்ளூர் பகுதியோ அல்லது அது பக்கத்தில் சார்ந்து இருக்கக்கூடிய வட்டம், தாலுக்கா சென்டர் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி பகுதிகளில் இருந்து ஏற்பட்டிருந்ததுனாக்க ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் ம்
ஒரு 1000 பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு 2-3 தொழிற்சாலைகள், போக்குவரத்து இது மாதிரி இருக்குது.
ம்
இது அரசு சார்ந்து இருந்தாலும் சரி, இல்லை தனியார் சார்ந்து இருந்தாலும் சரி, இது மாதிரி தொழிற்சாலைகள் வந்து நிறைய அந்த பக்கம் இருந்ததுன்னா வேலைவாய்ப்பை தேடி நகரத்தை நோக்கி போகாமல் அவங்க இங்கேயே வேலைவாய்ப்பை செய்து கொண்டு பிழைக்கிறதுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ம் ம் ம்
ஸோ என்னென்னு கேட்டிங்கன்னா, தொழில் வளர்ச்சி சம்மந்தப்பட்ட தொழில் வளர்ச்சிலாம் அங்கே வேணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ம் திருச்சியில் இப்போ வேலைவாய்ப்பு எந்த மாதிரி வேலைவாய்ப்பை உருவாக்கி அமைஞ்சா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்குங்க. ஒரு தொழில் வந்து எடுத்துக்கிட்டோம்னாக்க சிறப்பாக இருக்கும்.
ம்
இப்போ ஒன்றும் இல்லை, மணப்பாறை எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கிங்களேன்.
ம்
மணப்பாறையில் வந்து எந்த விதமான வசதியும் இல்லை. ஒரு தொழில் என்னன்னு கேட்டிங்கன்னா முறுக்கு விற்கிறாங்க, கை முறுக்கு, மணப்பாறை கை முறுக்குன்னு விற்கிறாங்க.
ம் ம்
அது மாதிரி ஒரு தொழில் இருக்கிறீங்களா.
ம் ம்
இங்கேயும் இந்த என்னன்னு கேட்டிங்கனாக்க எதை நிறைய வந்து இன்றைக்கி ஆட்டோமொபைல்ஸ்லாம் நிறைய அந்த இருக்குது சார். ஒரு ஆட்டோமொபைல்ஸ் ஹப்பு, மோட்டார் ஹப்பு, இது மாதிரி இடங்க இது ஒன்று.
ம் ஆ ம்
ரெண்டாவது சுற்றி விவசாய நிலங்கள்லாம் நிறையா இருக்கனால அந்த விவசாயத்துக்குரிய பயன்படுத்துகிற இயந்திரங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த இயந்திரங்கள்லாம் ஒரு இடத்துல இருந்து வாடகைக்கு கொடுக்குற மாதிரியும் அங்கே வந்து மக்கள் இருந்து வாங்கிட்டு போகிற மாதிரியும்.
ஆ ஆ ம் ம் ம்
ரெண்டாவது இந்த டாஸ்மாக்கு இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, குடிப்பழக்கம் போக்குவரத்து இருக்குல்ல, இதை வந்து அது முற்றா ஒழிச்சிடணும் சார்.
ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த குடிப்பழக்கத்தினால நிறைய பேர் வந்து திறம்பட வேலை செய்ய முடியல, அவங்களுடைய உடல் வந்து ஆரோக்கியத்தை இழந்துடுறாங்க, வேலைக்கும் சரியாக போக மாட்டேங்கிறாங்க.
ம் ம் ம்
அதனால் வந்து இந்த டாஸ்மாக்கு போதைப் பொருளையும் குடிப்பழக்கத்தையும் முற்றா ஒழிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்
திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல கேள்வியெல்லாம் கேட்டீங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த சில விஷயங்கள்லாம் நான் சொன்னேன். இதெல்லாம் வந்து அரசாங்கமோ இல்லை மற்ற நிறுவனங்களை எடுத்து செஞ்சுது அப்படின்னு கேட்டால் திருச்சி மாவட்டம் ரொம்ப நல்ல முறையாகவே இருக்கும். அதனால் வந்து உங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த உரையாடல் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது.
இவ்வளோ நேரம் எங்களுடன் நேரத்தை ஒதுக்கி பதில் அளித்தமைக்கு நன்றி.